விவசாயிகள் சங்க தலைவர் ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களுடைய முப்பத்தி ஒன்பதாவது நினைவு நாளிலே அவர் விவசாயிகளுக்காக ஆற்றிய பணிகளை அனைத்து விவசாயிகளையும் ஒன்றுபடுத்தி அரசுக்கு எதிரான நடத்திய போராட்டங்களை நினைவு அந்த போராட்டங்களின் விளைவாக நாம் இலவச மின்சாரத்தை இன்றைக்கு பெற்று விவசாயிகள் வாழ்வாதாரத்தை பெற்றிருக்கிறார்கள். அத்தனைக்கும் காரணம் அவர் தலைமையில் நடந்த போராட்டங்கள் தான். அப்படிப்பட்ட ஐயா நாராயணசாமி நாயுடுவனுடைய அந்த வாழ்க்கை காலம் என்பது அரசியல் ரீதியாக விவசாயிகளுக்கான ஒரு முக்கியத்துவத்தை பெற்றிருந்த காலம். காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவராக இருந்த அம்மையார் இந்திரா காந்தி அவர்களும் தமிழகத்தினுடைய பெரிய அரசியல் தலைவராக முதலமைச்சராக இருந்த டாக்டர் எம்ஜிஆர் அவர்களையும் வையம்பாளையத்துக்கு வர வைத்தது எந்த அளவுக்கு விவசாயிகள் அவரோடு ஒற்றுமைப்பட்டு ஒரு பற்றுதலோடு இருந்தார்கள் என்பதை காட்டும். மின்சாரம் இலவசமாக வந்திருந்தாலும் கூட இன்னும் விவசாயிகள் விளைவிக்கின்ற விளைபொருட்களுக்குரிய விலை கிடைக்காமல் இருப்பது வருத்தத்துக்குரியது. அத்தனை போராட்டங்களுக்கு பிறகு விவசாயிகள் வாழ்ந்து விட்டார்களா என்று கேட்டால் இல்லை என்கிற பதில்தான் விவசாயிகளிடத்திலே மட்டுமல்ல, விவசா விவசாயம் சாராத பொதுமக்களிடத்திலும் வருகின்ற ஒரு பதிலாக இருக்கும். விவசாயிகளை முன்னேற்றினால் மட்டும்தான் நாடு முன்னேறியதாக அர்த்தம். தொழிலில் இருப்பவர்கள், அரசு வேலைகளிலே இருப்பவர்கள், இப்படி பல்வேறு துறைகளிலே இருப்பவர்களோடு விவசாயத்துறையை சார்ந்த விவசாயிகளுடைய பிள்ளைகளும் போட்டியிடக்கூடிய அளவுக்கு அந்த வசதிகள் வர வேண்டும். அதை நோக்கித்தான் நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். விவசாயிகள் தான் இந்த நாட்டின் முதுகெலும்பென்று பலரும் சொன்னாலும் கூட இன்னும் அது நடக்கவில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் விவசாயிகளுடைய விளைபொருட்களுக்குரிய விலை கொடுத்து விட்டால் விவசாயிகள் யாரிடத்திலும் யாசிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அப்படி விவசாயிகளுடைய அத்தனை விளைபொருட்களுக்கும் ஒரு குறைந்தபட்ச விலையை அரசு நிர்ணயித்து விலை குறையும் போது அவற்றை அரசே கொள்முதல் செய்து விவசாயிகளை வாழ வைக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த நாளிலே ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களை நினைவு கூறும் பொழுது நாங்கள் அரசுகளுக்கு வைக்கின்ற கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம்.
இந்த அத்திக்கடவு திட்டம் அப்படின்னு நிலுவையாகவே இருக்குங்க.
ரெண்டரை வருஷமா.
அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை பற்றி அரசாங்கத்திலே நான்
ஃபர்ஸ்ட் ஒரு
அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை பற்றி அரசாங்கத்திலே அதிகாரிடத்திலே நாங்கள் பேசியிருக்கின்றோம். வெகு விரைவிலே அதனுடைய தொடக்க விழா இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மெயின் லைன் தயாராகிவிட்டது. அதிலிருந்து சில குளங்களுக்கு செல்லுகின்ற அந்த பைப்புகளும் போடப்பட்டு விட்டன. கொஞ்சம் காவிரியிலே தண்ணீர் குறைந்த காரணத்தினால் அங்கு தண்ணீர் எடுக்கிற காளிங்கராயன் அணைக்கட்டுக்கு பகுதியிலே பக்கத்திலே தண்ணீர் குறைந்த காரணத்தினால் தண்ணீர் எடுத்தால் எல்லா குளங்களுக்கும் செல்லுமா என்ற சந்தேகத்திலே கொஞ்சம் தாமதிக்கிறார்கள். வெகு விரைவில் அது திறக்கப்படும். திட்டம் முடிந்துவிட்டது. தண்ணீருக்காகத்தான் காத்திருக்கிறது. எடுத்த உடனேயே எல்லா குளத்துக்கும் தண்ணீர் போக வேண்டும் என்று அரசாங்கம் நினைக்கிறது. ஒரு சில குளங்களுக்கு தண்ணீரை விட்டு பெயரளவுக்கு அந்த திட்டத்தை துவக்கக்கூடாது என்று அரசிலே நினைக்கிறார்கள். அதன் காரணமாக தாமதமாகிறது. அதனால் இது தாமதப்படுத்துகின்ற விஷயம் அல்ல. தண்ணீர் குறைந்த காரணத்தினால் இது தாமதமாகிறது. வெகு விரைவாக இந்த திட்டம் துவக்கி வைக்கப்படும்.
கரும்பு விவசாயிகளுக்குங்க ரொம்ப வருஷமா அந்த நிலுவை
அதே போல் அவினா அதே போல் அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திலே விடுபட்ட குளங்கள் விடுபட்ட குளங்களுக்காக அடுத்த திட்டத்தையும் தயாரித்து விட்டார்கள். இதை துவக்கிய கையோடு விடுபட்ட குளங்களுக்கு தண்ணீரை கொண்டு போய் சேர்க்கின்ற அந்த பணியும் தொடங்க இருக்கிறது.
கரும்பு விவசாயிகளுக்கு நிலுவை வந்து அந்த குறைந்தபட்ச ஆதரவு விலை நிலுவை ரொம்ப நாளாக இருக்குங்க, பல கோடி ரூபா.
கரும்பு விவசாயிகளை பொறுத்தவரை தொடர் போராட்டங்களே வாழ்க்கையாக மாறிப்போனது. குறைவான விலைதான், கட்டுப்படியாகாத விலைதான். இருந்தாலும் பல இடங்களிலே அதை கூட தராமல் நிலுவைத் தொகையாக வைத்திருக்கிறார்கள். அரசு அறிவித்த அந்த ஊக்கத்தொகையை பல சர்க்கரை ஆலைகள் வழங்காமல் இருக்கிறார்கள். அந்த நிலுவைத் தொகையை தாமதமில்லாமல் உடனடியாக பெற்றுத் தருவதற்கு அரசு முழு முயற்சி எடுக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.